அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நபர் தான் சந்திக்க போறோம். ஏன் ஒரு முக்கியமான நபர்னா, நம்ம நிறைய நாட்காட்டி பார்த்திருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா ஆங்கில நாட்காட்டி தான் இப்ப எல்லாரும் பெரும்பாலும் பயன்படுத்துறோம். ஆனா அந்த மாதிரி இல்லாம ஒரு விவசாயம் தான் முக்கியமான தமிழ் இந்தியாவுடைய முதுகெலும்பு. அதற்கான ஒரு வேளாண் நாட்காட்டி பண்ணியிருக்கிற மிஸ்டர் பிரபாகரன் முருகேசன் அவர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரபாகரன் முருகேசன். நான் அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு விவசாய குடியில பிறந்தவன். BE MBA படிச்சுட்டு இப்போ சென்னையில வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். நான் இயற்கை விவசாயத்து மேல நமக்கு ஆர்வம் ரொம்ப அதிகம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா சினிமா பிரபலங்களுடைய போட்டோவையும் அரசியல் பிரபலங்களோட போட்டோவையும் போட்டு நாட்காட்டி போடுறதுதான் இப்ப இருக்கிற ட்ரெண்ட். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வேளாணை பத்தி ஒரு நாட்காட்டி போடணும்னு ஒரு ஐடியா வந்துச்சு?
உலகத்துல நம்ம என்ன தொழில் பண்ணாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, ஆனா சாப்பாடு இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சாப்பாடை நமக்கு கொடுக்குறவங்க, உற்பத்தி பண்றவங்க யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து உழவர்கள் தான். அவங்கள யாரும் பெருசா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரியல. ஸோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, அவங்கள நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கிற ஒரு தொழில். உலகத்திலேயே மிக அதிக எண்ணிக்கையில வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு வாடிக்கையாளர் கொண்டு நஷ்டத்துல இயங்குற ஒரு தொழில் பாத்தீங்கன்னா அது வந்து உழவாண்மை தான் அப்படிதான் புள்ளிவிவரங்களும் சொல்லுது, யதார்த்தமும் அதுதான் கூட. ஸோ அந்த விஷயங்களை வந்து மாத்தணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நானும் ஒரு வேளாண்மை குடியில பிறந்தவங்கிறதுனால நமக்கு வந்து அந்த எண்ணம் இயற்கையா வந்துச்சு, ஆமா இருக்கணும்னு தோணுச்சு, அதை பண்ணேன்.
உங்களோட பங்களிப்பா இருக்கட்டும்னு பண்ணிருக்கீங்க. சரி, இந்த வேளாண் நாட்காட்டி எப்படி சார் யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, எந்த விதத்துல?
இது ஒரு நல்ல கேள்வி. இது எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம உழவாண்மை பண்ணணும் அப்படின்னாலே இயற்கை கால சூழ்நிலை வந்து புரிஞ்சுட்டு பண்ணணும். இது நமது முன்னோர்கள் வந்து மிக தெளிவா அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கிற நவீன காலங்கிற பேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கால சூழ்நிலையை விட்டுட்டு அதெல்லாம் மறந்துட்டோம். அது என்ன அப்படிங்கறதே வந்து தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. மறந்துட்டு ஹைபிரிட் சீட்ஸை போட்டுட்டு என்ன விளையுதோ அதுதான் வேளாண்மை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இருந்துட்டு இருக்கு. இதை மாத்தணும் அப்படின்னா மக்களுக்கு வந்து இதை புரிய வைக்கணும். முதல்ல கால சூழ்நிலைக்கு மாதிரி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த முதல்ல வந்து பட்டங்களும் பருவங்களும்ங்கிற விஷயத்தை கொண்டு வந்தோம். இது நம்மளோட கால சூழ்நிலை, அதாவது முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழக நிலப்பரப்புக்குள்ள இருக்கிறது வந்து கால சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மாதங்கள் அடிப்படையாக கொண்டதுதான். ஏன்னா நம்ம ஊர்ல தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு தொகுத்த ஒரு நாள்காட்டி தான் வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த மாதிரியான தமிழ் மாதங்களை அடிப்படையாக கொண்டது. ஸோ அந்த மாதங்களை வச்சுதான் நம்ம பண்ண முடியுங்கிறதுனாலதான் நம்ம சித்திரை அடிப்படையாக கொண்டு போட்டோம்.
ஓகே சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப வேளாண் நாட்காட்டி இதை போட்டுட்டீங்க. இதுல வந்து என்ன மாதிரியான தகவல்கள்லாம் இதுல இருக்கு? இது என்ன மாதிரியான தகவல்கள் இருக்கு? அது எந்த விதத்துல அவங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா பயிர்களும் பட்டங்களும், அதாவது எந்தெந்த மாதத்துல எந்தெந்த காலத்துல என்னென்ன பயிர் செய்யணும் அப்படிங்கிற முதல் தகவல். அதுக்கு அடுத்து ஒரு உழவாண்மை செய்யறதுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் இருக்கும், எரு எப்படி தயாரிக்கிறது, தோல் உரங்கள் எப்படி தயாரிக்கிறது, அதை தவிர்த்து பூச்சி விரட்டி தயாரிக்கிறது எப்படி, வளர்ச்சி ஊக்கிகள் தயாரிக்கிறது எப்படி, அதிகமா வந்து மகசூல் கொடுக்கறதுக்கான வளர்ச்சி ஊக்கிகள் தயாரிக்கிறது எப்படி, அப்புறம் அதை அறுவடை செய்யறது எப்படி, அறுவடை நாள் எந்த நாள்ல வந்து அறுவடை பண்ணா நல்லா இருக்கும், எந்த நாள்ல விதைச்சா நல்லா இருக்கும், எந்த நாள்ல வந்து ஏறு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நம்ம வந்து தொகுத்து கொடுத்துருக்குறோம். இப்போ இதோட அடிஷ்னலா நம்ம என்ன சேர்த்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு நல்லா சிறப்பா இயற்கை முறையில எந்த ஒரு பொருளும் கடையில போய் வாங்காம தானே வந்து வளர்ச்சி ஊக்கிகள்லாம் தயாரிச்சு பண்ற உழவர்களுடைய முகவரிகளும் அதுல கொடுத்துருக்குறோம்.
இல்ல பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண நீங்க அதை ஒரு புக்கா வெளியிட்டு இருக்கலாம், இல்லைன்னா அதை வேற வடிவத்துல வெளியிட்டு இருக்கலாம். ஆனா அதை ஏன் நாட்காட்டிங்கிற ஒரு வடிவத்துல வெளியிடணும்னு நினைச்சீங்க? அதுக்கான ஸ்பெஷல் காரணம் என்ன?
அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு புத்தகம் அப்படின்னு நம்ம வாங்கும்போது புத்தகத்தை டேபிள் வச்சிருப்போம், இல்லைன்னா அலமாரியில போயிடும். அது வந்து ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆயிடும். ஆனா நாள்காட்டி மட்டும்தான் எல்லாரும் பாக்குற மாதிரி வீட்டுல மாட்டிருப்பாங்க. சோ இதை வந்து இந்த காலத்து வயசானவங்க பாக்குறாங்களோ இல்லையோ, குழந்தைகளோ இளைஞர்களோ அதை பார்க்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் நாள்காட்டியா கேலண்டரா நான் மாத்தினேன். இல்லைன்னா இது டைரியா புத்தகமா தான் வந்திருக்கும். நாள்காட்டியா போட்டதுனால குழந்தைகள் பார்க்க ஆரம்பிக்கும். இந்த குழந்தைகள் வந்து அவங்க எதை பாக்குறாங்களோ அது மனசுல பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு 5-6 வருடங்கள் கழிச்சு அவங்க தானாவே விவசாயம் பண்றதுக்கு தயாராயிடுவாங்க.
சரி, இப்ப உங்களோட நாட்காட்டியை காட்டி அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா இதுதான் நம்மளுடைய நாள்காட்டியோட ஒரு மாதம், அதுவும் தமிழ் தை மாதம், தை மாதத்துக்கானது.
இப்ப நடப்பு மாதம்
ஆமா, நடப்பு மாதம் இப்போதைக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு பணிகள்னு சொல்லிட்டு இந்த மாதம் செய்யற பணிகள் என்னென்ன, என்னென்ன பயிர்கள் வந்து இந்த மாசம் செய்யலாங்கிற தகவல்.
சிறப்பு பணிகள்ல என்னென்ன வரும் சார்?
சிறப்பு பணிகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சித்திரை மாசத்தை எடுத்துட்டோம்னா பொன்னீர் புட்டுறது அவங்களோட வேலையா இருக்கும். பொன்னீர் புட்டுறது, அதாவது ஏறு ஓட்டுறது முக்கியமான வேலையா இருக்கும். அது கோடை உழவுன்னு சொல்லுவாங்க. கோடை உழவு ஓட்டினா மட்டும்தான் கோடை மழை வந்து பூமிக்குள்ள கிரகிச்சும் காத்துல இருக்கிற நைட்ரஜன் வந்து மண்ணை எடுத்து நல்லா பக்குவப்பட்டிருக்கும். கோடை உழவு ஓட்டின வயல்ல வந்து நல்ல மகசூல் கிடைக்குங்கிறது அனுபவமான எல்லா உழவர்களுக்கும் தெரியும்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மாசம் வைகாசி ஆனி மாசம் பாத்தீங்கன்னா எருவடிச்சு எரு களைச்சி எரு ஓட்டுற வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒவ்வொரு மாதத்துக்கும் அப்படி சிறப்புதான் இருக்கு.
ஆமா, பண்ணிட்டே, அதாவது ரெடி பண்ணிட்டே இருப்பாங்க.
அப்ப அந்த மாதத்துல அது பண்ணா இன்னும் நல்லா வெள்ளாம வரும் அப்படின்னா
ஆமா, இன்னும் நல்லா வெள்ளாம வரும். இப்ப ஆனி ஆடி மாசம்லாம் பாத்தீங்கன்னா அந்த மரம் நடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. மரம் நடுறது அதிகப்படியான விதைப்பு வந்து ஆனி ஆடியில தான் அதிகமா நடக்கும்.
அந்த வகையில இப்ப தை மாசத்துக்கு என்ன சார்?
ஆமா, தை மாசம் வந்து அறுவடை மாதம். தமிழ் மாதம் முழுக்க முழுக்கவே வந்து அறுவடை. ஒரு சில பகுதியில வந்து மிளகாய் பயிர் பண்ணுவாங்க. ஒரு சில பகுதியில வந்து சின்ன வெங்காயம், திணை, செடி முருங்கை பயிர் வைப்பாங்க. உளுந்து, நாட்டுக்கம்பு, கொய்யா, தர்பூசணி பயிர் பண்ணுவாங்க. பீக்கன், புடலை, குதிரைவாலி, இந்த மாதிரி என்னென்ன பயிர் பண்ணுவாங்கிற தகவல் நம்ம கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் இந்த மாதத்துல பண்ணா சிறப்பா இருக்கும்.
ஆமா, சிறப்பா இருக்கும். இதுல வந்து பாரம்பரிய விதைகள், அதாவது நாட்டு விதைகள், ஹைபிரிட் நம்ம இதுல கொண்டு வரல. நம்ம நாட்டு ரகங்களை வச்சுதான் எப்படி பண்ணணுங்கிறத நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு விதமான வளர்ச்சி ஊக்கி, தேமூர் கரைசல் தயாரி, தெல்லூர் கரைசல் தயாரித்தல் அப்படிங்கிறது.
அதாவது அது எப்படி அந்த பண்ணன வெள்ளாமைக்கு என்ன மாதிரியான மருந்துகள் பயன்படுத்தலாங்கிறது இருக்குங்களா?
ஆமா ஆமா ஆமா. அதாவது இந்த தகவல் வந்து ஒரு பெரிய புக்கை வந்து நம்ம பிரிச்சு கொடுத்துருக்கிறோம். ஸோ நீங்க அதை ஒரு முறை வந்து எல்லா மாதத்தையும் படிச்சுக்கணும்.
ஓகே ஓகே
இதுதான் அந்தந்த மாசத்துக்கு கரெக்டா ஆப்டா பொருந்துருது. இது வந்து எல்லா பயிருக்கும், எல்லா பயிர் சாகுபடிக்கும் பயன்படும்.
ஓகே
இதுவும் எல்லா பயிர் சாகுபடிக்கும் பயன்படும். இந்த படம்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து அதிகமான நெல் உற்பத்தி தான் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அந்த நெல் அறுவடை பண்ணிட்டு கால்நடைகளுக்கு வந்து தீவனம், அந்த வைக்கோலை வந்து தீவனம் பண்ணுவாமா.
நாம வைக்கப்பல்
அந்த தீவனம் எப்படி போர் போடணுங்கிறது தான் அந்த விளக்கமா நம்ம அந்த படம் போட்டுருக்கோம். இது வந்து ஒரு ஆமா, இந்த போர் போடும்போது எடுத்த ஒரு நிழற்படம் அது.
ஓகே, போர் போடப்பட்டிருக்கு அப்படி. ஓகே சார்.
இது அரியலூர் மாவட்டம் ஒரு விவசாயியோடைய நடக்கும்.
இது என்ன சார் ஏறு எருவிட விதை?
இது வந்து வேதிப்படி சிறந்த நாள், சிறந்த நாள். இந்தந்த ஏர் விடுறதுக்கு வந்து 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 4ஆம் தேதி பண்ணலாம் அப்படின்னா தமிழ் தேதிப்படி 1ஆம் தேதி வந்து நல்லா பண்ணலாம், 2ஆம் தேதி பண்ணலாம், 4ஆம் தேதி பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இந்த தேதியில வந்து இந்த வந்து பண்ண முடியும்.
ஓ, ஏர் உழணும்னா அது என்னென்ன தேதியில் உழுதா நல்லது, இப்ப எருவிட வந்து எந்தெந்த தேதி சிறந்த தேதி அப்படிங்கிறதெல்லாம் தொகுத்து வழங்கியிருக்கு.
ஆமா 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 ஆமா, அதெல்லாம் தொகுத்து வந்திருக்கோம்.
ஓகே.
இதுல ஒரு பயிர் சாகுபடி முறையில வந்து பாத்தீங்கன்னா கலப்பு பயிர் ஊடு பயிருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம முன்னோர்கள் வந்து எந்த ஒருமே தனி பயிரா பயிர் பண்ணதா சரித்திரம் ரொம்ப சரித்திரமே இல்ல. நான் எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து கலப்பு பயிர் தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
கலப்பு பயிர் பண்ணாலே அங்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காவே பூமியில வந்து நைட்ரஜனுடைய நிலைநிறுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்து பூச்சி கட்டுப்பாடு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு விஷயம். பூச்சி கட்டுப்பாடு அங்க ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும். உளுந்துக்கு வர்ற பூச்சி வந்து மற்ற மஞ்சள் பூக்கள் இருக்கிற பூச்சிகள் வந்து அதை எடுத்து சாப்பிட்றோம். இந்த மாதிரி தகவல்கள்லாம் இருக்கும். அது ஒரு கூடுதல் வருமானமும் கூட. அது
இப்ப சொல்லுங்க சார், இது என்ன சார் இயற்கை உழவர்கள்?
இது வந்து நம்ம இயற்கை முறையில எந்த ஒரு வேதிப்பொருளும் கலக்காம நஞ்சும் கலக்காம இயற்கை முறையில உழவாண்மை செய்கிற உழவர்களுடைய முகவரி. இந்த மாதிரி முகவரிகள் வந்து எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் உழவர்களுடைய இதை நம்ம போட்டிருப்போம்.
ஓகே, வேணும்னா தொடர்பு கொள்ளலாங்கிறக்காக.
இது வந்து அங்காடி. அதாவது ஆமா, ஒரு புதுசா வந்து உழவு பண்ண ரெடியா இருக்கேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு அறிவுரை வேணும் அப்படின்னு கேட்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி உழவர்கள் யார் உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்காங்களோ அவங்கள போய் நீங்க தொடர்பு கொண்டு அவங்களாம் தகவல் வந்து உங்கள்ட்ட பரிமாறுவாங்க.
ம்.
நீங்க அவங்களுடைய வழிகாட்டுதல்ல நீங்க வந்து உழவாண்மை பண்ணலாம். இது வந்து அங்காடி. உங்க பொருள் விற்க தெரியல என்ன பண்றதுன்னா இந்த மாதிரி அங்காடிகளை தொடர்பு கொண்டு நம்மகிட்ட இந்த பொருள் இருக்கு, அதை நான் மதிப்பு கூட்டி தந்தா வித்து தருவீங்களா என்ன ஏதுன்னு நீங்க பாத்துக்கலாம். ஆமா, ஏன்னா நம்மளுடைய முதல் விஷயம் வந்து விதைப்பும் விளைச்சலும் விற்பனையும் தான்.
அதற்குமான விலாசம் இருக்கு இதுல. ஓகே ஓகே, அதுக்கு விற்பனைக்கான.
ஆமா, அது விற்பனைக்கான வழி. இது வந்து விதைப்புக்கான உதவிகள் பண்றதுக்கான வழி. விளைச்சலை பெருக்கிறதுக்கான ஒட்டுமொத்த தகவலும் நாம இங்கேயே கொடுத்துட்டோம்.
ஓகே. இது என்ன சார் பூச்சி விரட்டின்னு ஏதோ இருக்கு.
இது ஒரு நம்ம ஒரு பூச்சி கட்டுப்பாடு முறைகள் சொன்னோம் இல்லைங்களா.
ஆமா.
இப்ப நமக்கு செடியில வந்து ஏதாவது ஒரு பயிர், ஒரு உதாரணத்துக்கு நம்ம மணிலா பயிர் வச்சிருக்கோம், மலைக்கொட்டை பயிர் வச்சிருக்கோம் அப்படின்னா அதுல இருக்கிற பூச்சி வருதுன்னா பூச்சி எப்படி கட்டுப்படுத்துறது, அதுக்கு எப்படி பூச்சி விரட்டி தயாரிக்கிறதுங்கிற தகவல்.
ம் ம்.
இது வந்து இஞ்சி பூண்டு கரைசலை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஓ, இது வந்து பூச்சி விரட்டி நம்மளே எப்படி தயாரிச்சு அதை போக்குறது அப்படிங்கிறதுக்கான விஷயம்.
ஆமா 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 நம்மளே வீட்டுல இருக்கிற நம்ம ஆங்கிலம் அந்த வேதிப்பொருட்களே போல.
இங்கிலீஷ் மெடிசன் என்னன்னு நீங்க ப்ரிப்பேர் பண்ணல, வேதிப்பொருட்களே இல்லாம நம்மளோட இருக்கிறத எப்படி பூச்சி விரட்டி செய்யறது இருக்கு.
ஆமா, எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கிற தாவரங்கள். ஆமா ஆமா ஆமா. இது ஒரு விதமானது. மொத்தம் 3 விதமான பூச்சி விரட்டி இருக்கும். அது வெவ்வேறு இடத்துல பதிவு பண்ணியிருப்போம்.
ஒவ்வொரு மாதங்களுக்கும் இருக்காது.
வெவ்வேறு மாதத்துல பதிவு. மொத்தம் 4 விதமான பூச்சி விரட்டிகள் இருக்கும்.
ஓகே
அது வேறு மாசத்துல வந்து நம்ம போட்டிருப்போம். இது ஒரு கலப்பு பயிர் போட்டிருப்போம்.
ஓகே
இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து மரக்கன்றுகள் நடுறது எப்படி, இது வந்து ஆடி மாசம்.
ஓகே.
ஆடி மாசம் தான் அதிகமான விவசாய பணிகள் நடக்கிறது.
ம்.
அதான் ஆடி மாசத்துல இவ்வளவு பெரிய விஷயங்கள் நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இங்க போட்டுட்டு இங்க மரங்கள் எப்படி நடணும், எந்த மண்ணுக்கு எந்த மரம் நடணுங்கிறது போட்டிருக்கோம். இங்க கேவிக்கையோட முகவரிகள். இது வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல பயன்படுற இருக்கிற ஒரு நிறுவனம், மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதான நிறுவனம் அது.
ஓகே.
அவங்களோட தகவல் இங்க போட்டிருக்கோம். எங்க வந்து வேளாண்மையும் ஒரு அறிவியல் தான். அதன் அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்டு இறங்கும் போது வெற்றி நமக்கே. ஏன்னா எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு ரூம்ல இருந்துகிட்டு ஏதோ பேனாவால எழுதுறவன் தான் புத்திசாலி, அவங்க மட்டும் தான் அறிவாளி அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கிடையவே கிடையாது. தன்னை சுத்தி நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தை உன்னிப்பா கவனிச்சு அதை ஆவணப்படுத்துறவங்களும் மிகப்பெரிய விஞ்ஞானி தான். அந்த வகையில உலகத்தின் மூத்த முன்னோடி விஞ்ஞானினா அது உழவன் தான். அதனால அந்த விஷயத்தை நம்ம வந்து திரும்ப அதை நிறுவனத்துக்காக அந்த இதை நம்ம கொடுத்துருக்கோம்.
சரி, இந்த காலண்டருடைய விலை என்ன?
இப்போதைக்கு வெறும் 100 ரூபான்னு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு நன்கொடையா வாங்கிட்டு நம்ம விற்பனை பண்ணலாம், நன்கொடையா வாங்கிட்டு.
இப்போ இந்த நாட்காட்டியை வாங்குறவங்களுக்கான நீங்க எதுக்காக வாங்கணும், உங்களுக்கு எந்த விதத்துல யூஸ் ஆகும், நீங்க இதை வாங்கினா உங்களுக்கு என்னென்னலாம் பயன்படும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லிருங்க.
ஓகே. இந்த நாள்காட்டி எதுக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க நான் உழவு பண்ணணும், நான் விவசாயத்துக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பம் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த நாள்காட்டி வந்து பயனுள்ளதா இருக்கும். நீங்க 80% இந்த நாள்காட்டியை மட்டுமே பின்பற்றி முடிஞ்ச வரையும் பயிர் பண்ணிட முடியும். ஏன்னா நான் விவசாயிகளுடைய உங்க எல்லா மாவட்டத்துல இருக்கிற இயற்கை விவசாயம் பண்ணி ஒரு வெற்றிகரமா பண்ணிட்டு இருக்கவங்களுடைய முகவரியும் கொடுத்துருக்கிறேன். நீங்களே இப்படி மருந்து தயாரிக்கணுங்கிறதையும் கொடுத்துட்டேன். எந்தெந்த நாள் சிறந்த நாளுங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். எந்தெந்த மாதத்துல என்ன பணிகள் செய்யணுங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். என்ன பயிர் செய்யணுங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். இதை தாண்டி மத்திய அரசு நிர்வாகத்துடைய மாவட்ட வாரியா tamilnadu முழுக்க இருக்க, tamilnadu புதுவையில இருக்கிற எல்லா கேவிக்கோட முகவரிகள் கொடுத்துருக்கிறேன். மருந்துகள் தயாரிக்கிறது இங்கேயே கொடுத்துட்டேன். கலப்பு பயிர் பண்ண அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டேன். நான் பூச்சி விரட்டியும் கொடுத்தாச்சு, வளர்ச்சி ஊக்கியும் கொடுத்தாச்சு. ஸோ ஒரு இயற்கை ஒரு வேளாண்மைக்கான அனைத்து தகவலும் ஏற்கனவே கொடுத்தாச்சு. ஸோ 80% நீங்க இதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு பயிர் செய்ய முடியும். அதுக்காகவே இந்த நாள்காட்டி வந்து வாங்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம கால சூழ்நிலையை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே நம்ம இந்த நாள்காட்டியை வந்து சித்திரையிலேருந்து பங்குனி வரையும் போட்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல கல்யாண்டோட வருஷம், சூரியனுடைய பயணம், இப்ப வடமுக பயணம், தை 1ல இருந்து சூரியன் வந்து வடக்கு நோக்கி போகும். இது வந்து முன்பனி காலம், இது வந்து சிறுபொழுதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம தகவல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு அறிவியல். தட்பவெட்ப சூழ்நிலை, நம்மளுடைய தட்பவெட்ப சூழ்நிலை வந்து புரிஞ்சுக்கிறது. இது வந்து தமிழ்ல வந்து ஒண்ணு அப்படிதான் எழுதணும். இது ஆங்கிலத்துல, இது இந்த 800ங்கிறது வந்து ஆங்கிலம், தமிழ்ல வந்து ஒண்ணு அப்படிதான் எழுதணும். ஸோ இந்த மாதிரி பலவிதமான தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த நாள்காட்டி வாங்குறதுனால. இதோட விலை வந்து வெறும் 100 ரூபாய் தான். நீங்க எனக்கு ஆன்லைன்ல போட்டு விட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவேன். ஒரு நாள்காட்டிக்கான விலை 100, அது கூட அஞ்சலக கட்டணமும் நீங்க தான் செலுத்த வேண்டியிருக்கும். செலுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவேன். நான் யாராவது விருப்பப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நாட்காட்டிங்கிறது எல்லா பக்கமுமே இலவசமா கொடுக்குறாங்க. அதனால ஏன் காசு கொடுத்து வாங்கணும்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு புத்தகமா வெளியிட்டு இருந்தா குறைந்தபட்சம் ஒரு 300 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்குமே அவர் பண்ணியிருக்க முடியும். இருந்தாலும் அது ஒரு நாட்காட்டியை போட்டு வெறும் 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க.
இந்த நாள்காட்டி தொகுத்ததோடு இல்லாம இதை தாண்டி இதுக்கு மேல அதிகமான இயற்கை வேளாண் தொழில்நுட்பங்கள்லாம் நமக்கு வந்து அதிகமான நண்பர்கள் மூலியமா நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. வரும் காலங்கள்ல ஒவ்வொரு வருடமும் அந்த மாதிரியான தகவல் வந்து நம்ம அதிகமா அச்சிடுவோம். அதை தவிர்த்து நீங்க விவசாயம் பண்ணீங்கன்னா உங்க பொருளை எப்படி மதிப்பு கூட்டி விற்கணும், நாங்களே கூட வித்து தர சொல்லி தான் அதிகமான ரெக்வஸ்டஸ் வந்துட்டு இருக்கு. அப்ப அடுத்து வந்து அதுலதான் இறங்க போறோம். அடுத்து வந்து அதை எப்படி விற்பனை பண்றது, எப்படி ப்ரொமோட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது, அதுக்கான பயிற்சி வகுப்பெல்லாம் நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து இருக்க போறோம். ஸோ இதை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஒவ்வொரு உழவனையும் முன்னேற்ற வரையும் நம்ம ஓய போறது கிடையாது. இந்த இதுல நீங்களும் பங்கு பெறணும் அப்படின்னா நம்ம கூட தொடர்புல இருங்க, நம்ம நாள்காட்டி பயன்படுங்க, வாங்கி பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. மிக்க நன்றி.